அவனை விட்டுட்டு பதிலுக்கு என்னோட உயிரை எடுத்துக்கோ என்றார். பரத்வாஜ் முன்னால் நடந்து சென்று விஜயை.
கோவையில் ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் சார்பில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மேம்பட்ட மருத்துவ பயிற்சி. ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் இணைந்து ஜூன் 14, 15 ஆகிய நாட்களில் கோவையில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாட்டை நடத்துகிறது. இதில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இந்த முக்கியமான மருத்துவ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர். ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு வழிகாட்டுதலில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் ஆனந்த் விஜய் மற்றும் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ் ஆகியோர் இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கின்றனர்.
We identify the faults, we identify what went wrong, we write down the lessons learned and try to incorporate the remedial measures. I think that's something, you can't be having surgeon on one side and anesthetist on the other side. A typical example, I
sir, இப்போ இங்க வந்து ரோட் ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. நம்ம வந்து நிறைய ஆர்கன்ஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொன்னீங்க இல்லையா? அது என்ன லேக் ஆகுது?
கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லல, முன்ன காட்டிலும் அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லுவேன்.
கம்பேரிட்டிவ்லி ரோட் ஆக்சிடென்ட் வந்து நிறைய இருக்கு. ஈவன் தோ டிமாண்ட் வந்து நிறைய இருக்கு.
அதாவது நான் பொதுவாக சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, டிமாண்ட் அண்ட் சப்ளை கேப் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா உறுப்பு செயலிழப்பு, அதாவது ஆர்கன் ஃபெயிலியர் அப்படின்றது வந்து நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமா ஜாஸ்தி ஆகிட்டே வருது. நான் வந்து வெறும் லிவர் மட்டுமே சொல்லலை, கிட்னி, சிறுநீரகம், கல்லீரல், இருதயம், நுரையீரல், இது மாதிரி எல்லா உறுப்பு செயலிழப்புமே அதிகமாகிட்டே வருது. இதுக்கு என்ன முக்கியமான காரணங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். இப்போ கிட்னியெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா டயபெட்டிஸ், நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்த நோய், ஹைப்பர் டென்ஷன், அப்புறம் மார்பிட் ஒபிசிட்டி, மிக அதிக உடல் பருமன், இதெல்லாமே வந்து கான்ட்ரிபியூட்ஸ் பண்ணுறது. இன்னொன்று வந்து லிவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஃபேட்டி லிவர் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதாவது உடலில் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்குது. நமக்கு தேவையான